அவர்கள் அதிகமாக கோபம் படுவாங்க. அந்த கோபம் இருக்கிற இடத்துல குணமும் அதிகமாக இருக்கும். தன்னை நம்பி வந்தவர்கள் அடைக்கலம் கண்டிப்பாக காப்பாங்க. சரிங்களா? அத்தகைய இந்த மேசராசி அன்பர்கள் சிறந்த ஒரு குணாதிசயங்கள் கொண்ட அன்பர்களாக இருக்கக்கூடிய நேர்மைக்கு உரியவராக இருக்கக்கூடிய இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா கிரக நிலையில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசின்னு சொல்லக்கூடிய மேச ராசியிலே குரு பகவான் இருக்கிறார். அதே போல் உங்கள் ராசிக்கு ஆறாம் பாவம் சொல்லக்கூடிய கன்னி ராசியில கேது பகவான் இருக்கார். இந்த மார்ச் மாதம் தொடக்கும் போது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, சரிங்களா? வெள்ளிக்கிழமை விசாக நட்சத்திரத்தில் பிறக்குது இந்த மார்ச் மாதம். அப்போ பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உங்களுக்கு கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய 7ல் இருக்கிறார். அப்போ உங்களுடைய பிறக்கக்கூடிய அந்த முதல் நாளிலே குருச்சந்திர யோகம் சொல்லக்கூடிய அமைப்பை தான் பெறுறீங்க. அப்போ குரு பார்வைக்கு குருச்சந்திர யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் சார்ந்த விஷயத்தில் அதிகப்படியாக லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த முதல் நாளே உங்களுக்கு அமையுது. அருமையான ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. கண்டிப்பாக அந்த குருச்சந்திர யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? அப்போ இந்த மாத தொடக்கத்தில் உங்களுக்கு உற்சாகத்தோட பிறக்க போகுது இந்த மாதம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய காலபுருஷன் 10ஆம் பாவம் சொல்லக்கூடிய மகர ராசியில உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்று ப்ளஸ் அதோட களத்திர அதிபதியான அதாவது மனைவின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் சேர்ந்து இருக்கிறார். அப்போ காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம். அப்போ தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு என்ன பண்றார்? உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உச்சம் பெறுகிறார். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் முழுவதுமே தொழில் ரீதியான இருந்த தடை தாமதமோ தொழிலில் இருந்த மந்தத்தன்மையோ நீங்கும். சரிங்களா? ஏன்னா உச்சமாகும்போது என்ன எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனை, அதாவது தலைக்கு வந்தது தலைப்பாக கூட போச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை உங்களால் இருந்தாலும் கூட இப்போக்கி அந்த சமாளிக்கக்கூடிய தன்மையை உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? அதே போல் சுக்கிரன் கூட இருக்க உங்களுடைய எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துக்குமே உங்களுடைய மனைவி உதவி பண்ணுவாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விஷயத்துக்கும் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க துணை புரிவாங்க. மனைவி மூலமாக யோகத்தை பெறக்கூடிய காலமாக இருக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மனைவி என்ன பண்ணணும், விட்டு கொடுத்து செல்லணும்.
உங்களை எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துக்குமே உங்கள் மனைவி உதவி பண்ணுவாங்க.
ஏன் நான் அடிக்கடி சொல்கிறேன் அப்படின்னா, செவ்வாய் சுக்கிரன் எடுக்கக்கூடிய அனைத்து விஷயத்துக்கும் அதே போல் சின்ன சின்ன சிறு சிறு வாதங்களையும் கொடுக்கும்.
நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விஷயத்துக்கும் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்க துணை புரிவாங்க. மனைவி மூலமாக யோகத்தை பெறக்கூடிய காலமாக இருக்கும்.
சரிங்களா? அதனால கணவன் மனைவியை வந்து என்ன விட்டு கொடுத்து செல்வது நல்லது.
ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மனைவி எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துக்குமே உங்கள் மனைவி உதவி பண்ணுவாங்க.
ஆனால் எந்த சூழ்நிலையும் என்ன பண்ணணும், விட்டு கொடுத்து செல்லணும். ஏன் நான் அடிக்கடி சொல்கிறேன் அப்படின்னா, நடக்காது, கண்டிப்பாக இருக்காது.
அந்த மாதிரி விஷயம் நடக்காது, கண்டிப்பாக இருக்காது. அதே போல அவங்க புரிவாங்க.
அதே போல சின்ன சின்ன சிறு வருமானம் சார்ந்த விஷயம், சரிங்களா?
மனைவி மூலமாக யோகத்தை பெறக்கூடிய காலமாக இருக்கும்.
அதனால கணவன் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் ஆனால் எந்த சூழ்நிலையும் அனைத்து பண்ணுவாங்க, அவங்க சொல்றேன் அப்படின்னா நடக்காது, கண்டிப்பாக இருக்காது.
ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மனைவி இந்த மாதம் கண்டிப்பாக அவங்க ஆதரவாங்க. மனைவி கண்டிப்பாக இருக்காது. அதே போல.
அதே போல.